சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் பச்சை கலரில் சிக்கனை ஒரு கிரேவி வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன் பாருங்கள். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த ஸ்டவ் பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்குவோம். வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவு எண்ணெய், பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூவு, இது கடல் பாசி எல்லாம் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இந்த பொடியை வெட்டி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அது வெடிக்கவும் இதையும் போடணும். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்குவோம். இந்த வந்து அது வெடிச்சிருச்சு. வெடிச்ச உடனே வெங்காயம் போட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு சிக்கன் பச்சை கிரேவி வைக்க போகிறேன். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தக்காளி வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த கிரேவிக்கு இது போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தக்காளி ஜாஸ்தி போட்டிங்கன்னா விலை எவ்வளோவா இருந்தாலும் குழம்புக்கு போட்டுத்தானே ஆகணும். போட்டாச்சு. இதில் உப்பு போட்டுக்கிறோம் தேவையான அளவு. பார்த்து போட்டுக்கோங்க. காணாட்டி போட்டுக்கலாம் ரெண்டாவது. நல்லா தக்காளி வதங்கட்டும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். இல்லாட்டி இந்த பச்சை கிரேவிக்கு சிகப்பு கலரு கொடுத்துருவோம். அதனால நம்ம அது நல்லா வதங்க விடணும். அதுலேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தாலே அது நல்லா மசியாயிடும். அதுக்கு நீங்கள் வேகம் இதாகிறதுக்கு நல்லா கல் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். அதனால் நல்லா வந்துடுச்சு. தக்காளி நல்லா வெந்துருச்சா? வெந்துருச்சு. நம்ம இப்போ என்ன செய்யணும், இந்த கழுவி வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சிக்கனெல்லாம் போட்டுக்கணும்.
கொஞ்சம் கரம் மசாலா அங்கே பாருங்க. இல்லை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேவும், கொஞ்சம் வேகட்டும். வெந்து விட்டு நம்ம பச்சை கிரேவி அரைச்சது போடணும். தேங்காய் அரைச்சிருக்கேன், அதை ஊற்றுறேன். பாருங்க, நல்லா தேங்காய் வலுவலுன்னு அரைச்சதை ஊற்றியாச்சு. இது கொஞ்சமாக முதல்ல தண்ணி ஊற்றிருந்தால அதனால கழுகி பாருங்க இப்படி ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு விட்டு இந்த முதல்ல இருந்து எங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா எப்படி எது எது போட்டேன்னு உங்களுக்கே தெரியும். தனித்தனியாக போட்டேன்னு நினைக்க வேண்டாம். கொதிச்ச விட்டு இங்கே பாருங்கள், இது தேங்காய் ஊற்றி நல்லா வெள்ளை கிரேவி, வெள்ளை இது மாதிரி வந்துருச்சு, வெள்ளை குழம்பு மாதிரி. அதை நம்ம என்ன செய்கிறோம், கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம் போட்டு அரைச்சிருக்கேன். அதை இதில் ஊற்றிக்கிடுவோம். பச்சை கிரேவினா இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். ஊற்றி நல்லா கொதிச்சு விட்டு இந்த பச்சை வடையெல்லாம் போகணும் அந்த பச்சை கிரேவிக்கு. அப்போ நல்லா டேஸ்ட் வரும். மூடி வச்சு வேகட்டும். கொதிக்கவும் காட்டுறேன். நல்லா ஆயிடுச்சு. ஜாஸ்தி எண்ணெயும் இல்லை. கொத்தமல்லி, பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் போட்டு கொத்தமல்லி செடியும் க பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சிருக்கு. வேறு ஒன்றுமே இல்லை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பச்சை கிரேவி இப்படி இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சரி, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னென்ன போட்டிருக்குன்னு எங்கள் சேனலில் பாருங்கள். க்ளீனாக நான் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. மீண்டும் எங்களுக்கு உங்கள் ஆதரவு தரணும். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு ரெசிபியுடன் வருகிறோம்.